ஊடக பத்திரிகையாளர்கள் வணக்கம்.
சார், முத முத நீங்கள் படம் பண்ண வந்திருக்கீங்க. உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் யார், எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க அப்படிங்கிற விவரத்தை சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் எல் வேணுகோபால் நாயுடு, தயாரிப்பாளர், ஆம்பூர். அதாவது வந்து ஒரு டைரக்டர், நான் வந்து ஒரு ஷூட்டிங் போயிருந்தேன் ஏலகிரி. அப்போ வரும்போது ஒரு டைரக்டர் வந்து வேற ஆள் சொல்லி என்னை தேடி வந்தாங்க. சரி, இந்த படம் வந்து எடுக்கணும், இந்த படம் வந்து இருமனசு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்துட்டு யோசனை பண்ணி சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, சரி நல்லா இருக்குது கதை, ஸ்டோரி நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து நான் எடுத்தேன். அதை வந்து பேசிட்டு அப்புறம் நாங்கள் சொல்லி ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்க வரும்போதெல்லாம் ஒரு இரு மனுஷன் வந்து இந்த டைட்டில் வந்து போயிட்டு பதிவு செஞ்சேன். ஸ்ரீ குருவப்பா மூவிஸ் வந்து பதிவு செஞ்சு இரு மனசு பதிவு செஞ்சுட்டு அதுக்கு மேலே வந்து படத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் ஆர்டிஸ்ட் வந்துட்டு வந்தாங்க. ஆர்டிஸ்ட் வந்து சபிதா காந்தி, அப்புறம் வந்துட்டு டான்ஸ் மாஸ்டர் காளி, டான்ஸு மாஸ்டர் வந்துட்டு வந்து பாலா, நெக்ஸ்ட்டு வந்து கேமராமேன் வந்து வேணு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த படம் வந்து ஷூட்டிங் எடுத்தது வந்துட்டு தருமபுரி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏற்காடு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு வாணியம்பாடி, நெக்ஸ்ட் வந்துட்டு ஆம்பூர். இதெல்லாம் படத்தை வந்து அங்கே தான் நாங்கள் தயார் பண்ணது.
திரைத்துறை ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் பி செந்தில்குமார். நான் இருமனசு படத்தில் ஒரு லவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு லீட் ரோல் மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் இந்த படம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஏற்காடு, தருமபுரி, சென்னை, வாணியம்பாடி, ஆம்பூர் எல்லா இடத்துலையும் ஷூட் பண்ணார். இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு சாங் இருக்குங்க. இந்த சாங் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. சும்மா சும்மா பார்க்காதே காதலாகி போகும், சுற்றி முற்றி பார்க்காதே மனசு மாறி போகும். இந்த சாங்கு உண்மையாகவே சும்மா சும்மா பார்த்தா காதல் வந்துடும் கண்டிப்பாக. ஸோ இந்த படத்தை திரையில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லவ் வரும். லவ் வந்தால் என்ன வரும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர் பிபி வராது. ஸோ இந்த படம் பார்க்கறதுனால எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம். 20ஆம் தேதி திரையில் வர இருக்குது. எல்லோரும் நீங்கள் போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரிஷா சோலோ சாங் பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரி சரக்குடா பக்கத்தில் இருக்குடா பார்த்து பார்த்து ஏங்குறியே எதுக்குடான்ற சாங் பண்ணியிருக்காங்க. பாலா மாஸ்டர் வந்து டான்ஸ் மாஸ்டர் பாலா மாஸ்டர் பண்ணியிருக்காரு. மாஸ்டர் பாலா சார் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் கோவை செந்தில் சார், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருண் காமெடி நல்லா பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வர்ஷான்ற ஒரு பொண்ணு வந்து ஹீரோனியாக பண்ணியிருக்காங்க. இதில் முருகேசன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆம்பூர் வேணுகோபால் சார் வந்து தயாரிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு, நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. அவரை குறையே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் தேவையானதை கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை நீங்கள் எல்லாரும் திரையில் வந்து பார்த்து எங்களை மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் படம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் மக்களாகிய நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் மேலும் மேலும் இன்னும் நிறைய படங்கள் தயாரிப்பார். இதனால் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுகள் நாங்களும் பெரிய படங்கள் கிடைக்கும். நாங்கள் எல்லாருமே பெரிய அளவுக்கு வளருவோம். ஸோ டிசம்பர் 20 திரையில் வர இருக்கிறது. எல்லா மக்களாகிய உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் திரையில் போய் படம் பார்க்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இருமனசுன்னு ஒரு படம் வரப்போகுது. நான் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் தான் வரேன். சின்ன கதாபாத்திரம் தான் அது, காமெடியன் கூட சொல்லிக்கலாம். இந்த படத்தை வந்து தயாரித்தவர் என்னுடைய அருமை அண்ணன் எல் வேணுகோபால் ஆம்பூர் நாயுடு அவர்கள். குருவாப்பா மூவிஸ் என்ற பேனரில் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து நண்பர் முருகேசன் அவர்கள் சிறப்பாக எடுத்திருக்காரு. நான் வந்து ஆம்பூரில் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன். அவர் முருகேசன் வந்து வேணுகோபால் நாயுடு வந்து அணுகி ஒரு கதாபாத்திரம் கதை இருக்குது, அந்த கதையை சினிமா எடுக்கலாம், படம் பேர் இருமனசுன்னு சொன்னார். நான் சும்மா படத்தை ஷூட்டிங் பார்க்குறதுக்கு வேடிக்கை பார்க்குறதுக்கு போனேன்னா என்னையும் வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் ஆம்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டரில் ஒரு டான்ஸ் என்ற இடத்துல ஒரு சின்ன கோயில், அந்த கோயில் இடத்துல படுத்துட்டு இருக்கிற மாதிரி தூங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சீனில் என்னை கொண்டு வந்தாங்க. அது பிரமாதமாக இருக்குது. படத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷப்படலாம். ஏன்னா முதல் முதல்ல நான் இப்போ தான் அந்த கேமரா முன்னாடி நின்று இருக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து தயாரிப்பாளர் வேணுகோபால் நாயுடு அவர்கள். இந்த படத்தில் வந்து 2 பாட்டு இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஒரு பாட்டு வந்து எம்ஆர் பஸ்ஸில் பாட்டு வருது, சும்மா சும்மா பார்க்காதுன்னு பாட்டு. இன்னொரு பாட்டு வந்து பாண்டிச்சேரி சரக்கடான்னு சொல்லிட்டு இன்னொரு பாட்டு. நல்லா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் மாதிரி வரைக்கும் ரசித்து பார்க்க வேண்டிய படமாக இருக்குது. சின்ன பட்ஜெட் படம் தான், ஆதரவு கொடுங்க. இரு மனசு திரைக்கு வந்து டிசம்பர் 20 வருது. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா கலைஞர்களும் எல்லாமே அறிமுக ஆட்கள் தான். அந்த அறிமுக ஆட்கள் வந்து மேலும் மேலும் வளரணும்னா நீங்கள் வந்து படத்துக்கு வாங்க, திரைக்கு வாங்க, தேட்டரில் வந்து படம் பாருங்க. படம் பார்த்து எங்களுடைய எல்லாருடைய மனசை வந்து குளிர வைங்க. நன்றி, வணக்கம்.
நீங்கள் லாயராக இருக்கீங்க.
அதுவும் கவர்மெண்ட் லாயராக இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஒரு எண்ணம் தோணுச்சு?
அது அந்த ஆசையை வந்து தூண்டியவர் வந்து என்னுடைய அண்ணன் வேணுகோபால் அவர்கள் தான், நாயுடு அவர்கள் தான். சும்மா வாங்க நில்லுங்க அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி சினிமா நடிக்கணுன்ற ஒரு ஆசை எதுவும் எனக்கு தோணலை. அவர் சொன்ன இதனால் வந்து சரி, எத்தனையோ பேர் வழக்கறிஞர்கள்லாம் சினிமாவில் தோன்றிருக்காங்க, அதனால் நானும் வந்து நடித்து தான் பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சிறு கதாபாத்திரம் தான், ஒரு சீனில் மட்டும்தான் அந்த படத்தில் நான் வரேன். அது எனக்கு கொடுத்து அவர் என்னை அந்த திரைக்கு முன்னாடி என்னை கொண்டு வந்ததுக்காக என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவரை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்களே, அதில் ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா?
சுவாரஸ்யமான சம்பவங்கள்னா ஒரே ஒரு சீனு தான். ஆனால் படத்தை பற்றி முழு படமும் நான் பார்த்துட்டேன். பார்க்கும்போது பாடல்கள் நல்லா இருக்குது, சண்டை காட்சிகள் நல்லா இருக்குது. எல்லாரும் போய் படம் பார்க்கலாம். நண்பர்கள் அனைவரும் வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். மேன்மேலும் எங்களுடைய கலைஞர்கள் எல்லாம் வளரணும்னா தேட்டருக்கு வாங்க, படத்தை பாருங்கள்.
நான் வந்து ஒரு எக்ஸர்வீஸ்மேனு, ரிட்டையர் ஆகிட்டு வந்தேன். வந்துட்டு ஒரு இரு மனசு படம் ஒன்று எடுத்தேன். படம் எடுத்த பிறகு வந்து ஒரு கேரக்டருக்கோசரம் ஒரு சபிதானந்துக்கிட்ட நாங்கள் போனோம். சபிதானந்திட்ட போயிட்டு ஒரு இந்த ஸ்டோரி வந்து கதை என்னன்னு சொல்லி சொன்னோம். சொல்லிட்டு போய் அம்மா கேரக்டர் வந்து நடிக்கணுமா அப்படின்னா, சரி வந்து வரேன்னு சொல்லி ஒரு நடிக்கிறது சொன்னாங்க. நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்தாங்க. நான் வந்து ஹீரோயினுக்கு அம்மா கேரக்டர் அவங்க செய்கிறாங்க. நான் வந்துட்டு அப்பா கேரக்டராக வந்து செய்கிறேன் ஹீரோயினுக்கு. இது வந்து கதையெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நீ நான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபிதானந்த் மேடம் சொன்னாங்க. சொல்லிட்டு பிறகு அப்புறம் எல்லாம் நான் படத்தில் வந்து நடித்தாங்க. எல்லாம் நடித்த பிறகு நல்ல மாதிரி கதை வந்தது. நல்ல ஸ்டோரி எடுத்து நல்லா பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க அவங்க மேடம்.
ஓகே ஓகே கரெக்டாக.
அடுத்தது வந்துட்டு ஒரு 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 டான்ஸ், ஒரு ஒரு பாண்டிச்சேரி சரக்குன்னு ஒரு டான்ஸு. அந்த டான்ஸில் வந்து ஒரு நிஷா கேரக்டரு, நிஷா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை போயிட்டு பேசிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு பிறகு வந்து அவங்க வந்தாங்க. வந்துட்டு வந்து இந்த மாதிரி பாண்டிச்சேரி சரக்கு ஒரு டான்ஸு வந்து பாட்டு எடுத்து கொடுக்கணும், அதில் வந்து நடித்து கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அது சொன்னது சரி சொன்ன பிறகு வந்து அவங்க என்ன பண்ணாங்க, வந்து நான் நடித்து கொடுக்குறேன். நடித்து அந்த பாட்டு வந்து எடுத்தாங்க. பாண்டிச்சேரி சரக்குன்னு சொல்லி எடுத்தாங்க. எடுத்த பிறகு அந்த பாட்டு நல்லா வந்தது. நல்லா ஆர்டிஸ்ட் நல்லா ஃபாஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்தாங்க. நல்லாவும் இருந்தது. நல்லா பப்ளிக்கில் போனால் நல்லா மார்க்கெட் நல்லா பப்ளிக் பார்த்தாலும் நல்லா இருக்கும்.
பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. இந்த பாட்டு எல்லாம் ஹிட்டாகவும் ஆகும். எந்த ஒரு இதில் டவுட் கிடையாது. நல்லா ஃபேமஸாக வரும் பப்ளிக் பார்த்தாங்கன்னா இந்த பாட்டை.
அடுத்த சாங் வர்ஷா.
வருஷம் வந்துட்டு ஒரு நாள் மெட்ராஸுக்கு வந்து அங்கே ஆர்டிஸ்ட் பார்த்தோம். ஆர்டிஸ்ட் பார்த்தது, சரி இந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்குதுப்பா, சும்மா சும்மா பார்க்குறது அந்த ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு வந்து நடித்து கொடுக்கணும்னு நான் கேட்டதுக்கு, சரி சார் நான் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி வந்தாங்க, ஆம்பூருக்கு வந்தாங்க. ஆம்பூருக்கு வந்துட்டு ஆம்பூர் டு வாணியம்பாடி, வாணியம்பாடி டு ஆம்பூர் அந்த பாட்டு வந்து சும்மா சும்மா பார்க்காதே காதலாய் போயிடும் அதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வந்து எடுத்தாங்க. அதை எடுத்து கொடுத்து நல்லா நல்ல மாதிரி எடுத்து முடித்து கொடுத்தாங்க. நல்லா ஆர்டிஸ்ட் நல்லா பண்ணாங்க. அந்த டான்ஸு பாட்டு கிட்டு நல்லா முடித்து கொடுத்தாங்க. பப்ளிக் பார்க்குற மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு கில்டு செக்ரட்டரி வந்து பார்த்தோம். அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சு அதான் யாரோ சொன்னாங்க, சொல்லி தான் நாங்கள் வந்து அந்த சாரை வந்து பார்த்தோம். தயாரிப்பு சங்கத்தில் இவர் தான் வந்து எல்லாமே நல்ல மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் யாருக்கு போய் கேட்டாலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற யார் போய் கேட்டாலும் அவர் நல்ல மாதிரி அவர் செஞ்சு கொடுப்பாரு. நல்ல ஒரு மனுஷன், யார் ஒரு கஷ்டம்னா அவர் ஓடி வந்து முன்னாடி செய்கிறாங்க.
யாருன்னு அவர் பேரை சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அவர் பேர் வந்து துரை சார். இந்த தமிழ்நாடு முழுதும் அவர் தான் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இருந்தாலும் இந்த எனக்கு ஒத்துழைப்பு நிறைய அவர் தான் இது வரைக்கும் அவர் கொடுத்து வந்தது. இது வரைக்கும் ஒத்துழைப்பு அவர் தான். ஏன்னா அந்த ஃபீல்டு வந்து எனக்கு தெரியாததுனால அவர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல மாதிரி எனக்கு முடித்து இப்போ இது வரைக்கும் முடித்து கொடுத்துருக்கிறாரு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.